உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி நாம் 100 கடந்து அதில் விடுபட்டவர்களுடைய கேள்விக்கு பொறுப்பாக எமது பட்டறிவில் பட்ட, ஏன்னா எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா என்னுடைய ஆராய்ச்சியை நான் உங்களுக்கு சொல்லும்போது அதில் கேட்டவங்கள் வந்து ஏமாற்றம் அடையக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ நாம் பகுதி 5 நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த 5ல் சிவா பார்ட் 102 பார்த்துட்டு கேட்குறாரு, ஐயா எனக்கு சூரிய திசையில் பதில் பலன் சொல்வதாக கூறினீர்கள், இப்போது எனக்கு சூரிய திசை ஆரம்பம். சூரிய திசையில் எந்த புத்தி எந்த அந்தரத்தில் நேரடியாக அறநிலைத்துறை அரசு வேலை கிடைக்கும்? ஒன்று தெரிஞ்சுங்க, அரசு வேலை என்கிறது ஒரு இயந்திரம். அதில் வந்து ஒரு 20 விஓவுக்கு 2.5 லட்சம் பேர் போட்டி போடுவாங்க. அந்த 2.5 லட்சம் பேரில் 20 பேரை தான் அவங்க எடுப்பாங்க, மீதி யாரெல்லாம் எடுக்க முடியாது. அப்போ ஜாதக அடிப்படையில் என்னை பொறுத்தவரை நான் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும். எங்கள் ஃபேமிலியில் யாருமே கிடையாது. இப்போ நான் என்ன, எனக்கு வந்து அறநிலையத்துறையில் வேலை கிடைக்கலாம், பத்திரப்பதிவுத்துறையில் வேலை கிடைக்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. 9 குடையன் சூரியன் உச்சம், 2இல் செவ்வாய், ஆர்டர் பண்ணக்கூடியது போலீஸு. ஆக நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் தான் அதை முடிவு பண்ணணும். ஆனாலும் நான் இதில் உள்ள லாஜிக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அந்த லாஜிக் இருக்கான்னு பார்ப்போம். நீங்கள் இதில் என்னை பொறுத்த வரைக்கும் அரசு வேலைக்கு உண்டான தகுதி இருக்கிறதா? மீன லக்கணமாக நீங்கள் அறநிலையை பற்றி கேட்குறீங்க, மீன லக்கணம், தனுசு லக்கணம் இதெல்லாம் இருந்ததுன்னா மிதுன லக்கணம் அந்த உங்களுக்கு அறநிலையத்துறையில் வேலை கிடைக்கும். 18/5/74, 18/5/74 திருவண்ணாமலை, மீன லக்கணம், மீனராசி. ஜாதகத்தினுடைய கேள்வி கரெக்டு, கேட்ட ஃபீல்டும் கரெக்டு. நீங்கள் மீன லக்கணத்துக்கு 10 குடையவன் யார்? குரு. குருவினுடைய வேலை ஒன்றா டீச்சிங் லைனில் போகணும், நீங்கள் ஆசிரியராக போகலாம். எங்கள் சொந்தக்காரர் 48வது வயசில் ஆசிரியராக இருந்தார். கடக லக்கணம் அவருக்கு கிடைச்சிது. அந்த கடக ராசிக்காரர் லக்கணம் எனக்கு மைண்டில் இல்லை. அவர் வந்து 48 வயசுலேருந்து ஒரு 10 வருஷம் வேலை போய் ரிட்டையர்ட் ஆனார். உங்கள் ஜாதகம் இப்போ சூரிய திசையில் சூரிய புத்தியில் சூரிய அந்தரம் இதெல்லாம் முடியட்டும் சாமி. இந்த சூரியனெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் சந்திரன் வரும். நாம் நினைத்ததை சாதிப்பதற்குண்டான காலம் 26/3/2024. அறநிலையத்துறை, அறநிலைய துறையா அறநிலையத்துறை தான் உங்களுக்கு சம்பந்தத்தில் இருக்குது, தொடர்பில் இருக்குது. பார்த்துங்க நேயர்களே, எவ்வளோ தெளிவாக அந்த திசாபுத்திகள் வேலை செய்யுது பார்த்தீங்களா? இவருக்கு மீன லக்கணம், 10ஆம் பாவாதிபதி குரு, சூரியனுடைய திசை, எஃபோர்ட், முயற்சி எடுத்தால் கிடைக்கும். இத்தனை வருஷமாக 48 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவருக்கு, இது வரைக்கும் வேலை கிடைக்கல. கரெக்டாக? ஆனால் அந்த இதுக்கு முன்னாடி என்ன திசை நடந்தது? அட்டமாதிபதி திசை. அவர் நித்திய கண்டம் பூர்ணாயுசுங்கிற மாதிரி நினச்சதெல்லாம் நடக்கலை. சூரியனில் ஒரு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணுங்க சிவகுமார். அடுத்தது ஜோதிமணி, பிரிவினை ஏன்? இதுதான் அன்னைக்கு வந்து இந்த மைக் மிஸ்டேக்னால வாய்ஸ் லெஸ் ஆச்சு. பிரிவினை ஏன்? கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க ஏன்னு கேட்குறாரு ஜோதிமணி. 27/7/86 ஜோதிமணி. 27/7/1986 9:15 AM Dindigul. இவருடைய லக்கணம் சிம்ம லக்கணம். இந்த ஜாதக அடிப்படையில் ஏற்கனவே இவருக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அதாவது இத்தனை கோள்கள் வந்து இவர் வக்கரமாகி ரெட்ரோகிரேடாகி இருக்கும். அந்த பாவாதிபதியெல்லாம் வீக்காக இருக்கான்னு செக் பண்ணணும். இவரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்குடையவன் 4இல், இன்டர் காஸ்ட் மேரேஜ், அதுபோக லவ் மேரேஜ்னா ஆமான்னாரு, பையன் இருக்கான்னா இருக்குன்ட்டார். இவர் ஜாதகத்தில் பொதுவாகவே லக்னாதிபதியும் தனாதிபதியும் 12க்கு போயிடுச்சு. சேவிங்ஸ் இல்லை, பணம் சுத்தமாக கிடையாது. மனைவியாகப்பட்டவர் ஏழுக்குடையவன் அந்த வக்கரமாகி 4ல். அதே நேரத்தில் இவருக்கு 5 குடையவனும் வக்கரம், 9 பாக்கியாதிபதியும் வக்கரம், லக்கு அதிர்ஷ்டம் எல்லாமே ரிவர்ஸில் இருக்கும்பொழுது இவருடைய மனைவி 7ஆம் பாவாதிபதி சனி, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்ப்புகள் அதிகம். அவங்களுடைய ஜாதகம் பார்ப்போம். ஏன் வந்து அவங்க லவ் பண்ணிட்டு பையன் இருக்கார் நான் சொன்ன மாதிரி ஏன் அவங்க பிரிஞ்சு போனாங்க? ஒய்ஃபு பார்ப்போம். இவர் மீன ராசிக்காரர், ஃப்ளெக்சிபிலிட்டி யதார்த்தமாக இருக்கிறார். 12/1/95, 20:35, விழுப்புரம். இவங்க ரிஷபராசி, அவரும் இவங்களும் ஒரே லக்கணம். இந்த என்ன வச்சுன்னா இவங்களுடைய ஜாதக அடிப்படையில் 7ஆம் பாவாதிபதி சனி 7இல். அவங்க தன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தக்கவாறு தன்னுடைய கணவனுடைய வருமானம் இல்லை, அதுதான் மெயின். அந்த பையன் ஜாதகத்தில் அத்தனை பாவாதிபதிகள் வக்ரமாகும் பொழுது அவர் என்னால் முடியலைங்கிறார், என்னால் இவ்வளோதான் சம்பாதிக்க முடியும். இவங்க அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. நான் என்ன சொன்னேன், இந்த பெண்ணுடைய ஜாதகப்படி தன்னை விட வருமானம் குறைந்த, படிப்பு குறைந்த வரன் தான் அமையும்னா ஆமாங்க எல்லாம் சொல்கிறார் அவர். பிரிவினைக்கு காரணம் கேட்டிங்கன்னா இதுதான் பிரிவினைக்கு காரணம். ஒரே லக்கணமாக இருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பாக 7ஆம் பாவாதிபதி இந்த ஜாதகத்தில் சனியாக வர்றது, ராகு திசையில் இப்போ சுக்கிர புத்தி, ராகுனுடைய அந்தரம், அந்த 3ஆம் இடத்துல ராகு. அவங்க தன்னுடைய சொந்த முயற்சியில் வருமானம் ஈட்டக்கூடியவங்களாக இருக்கிறாங்களா? ஏன்னா இவர் திருப்பூருக்கு வந்துட்டார், இந்த ஜோதிமணி என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு வந்துட்டார். அந்த பொருள் டீம் அப்படிங்கிறது ரிஷபம், அருள் டீம் அப்படிங்கிறது மீனம். முதல்ல ரெண்டுக்குமே வந்து பேசிக்காக ஒத்து வராது. அதுபோக பொருளாதாரம் இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பது ரிஷபராசினுடைய நோக்கம். அவர் வந்து ஒரு அருளாளராக நம்ம இருந்தாலே போதும், நம்ம ஒரு நல்ல கணவனாகவும் தகப்பனாகவும் குழந்தைக்கு இருக்கணும்னு நினச்சி ஒரு போர்மேன் வேலை பார்க்குறாரு. இவ்வளோதான் சம்பளம் கிடைக்குங்கிறாரு. நான் என்ன சொல்கிறது, நீங்கள் போய் உங்கள் தகுதியை வளர்த்துக்குங்க, வருமானத்தை அதிகப்படுத்திக்கங்க, உங்கள் ஜாதகப்படி வெளிநாட்டு வேலை கிடைச்சால் கிளம்பிருங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சோம். இவருடைய கேள்வி பிரிவினை ஏன்னு தான் கேட்டிருக்காரு. ஏனென்றால் அந்த பெண்ணினுடைய எக்ஸ்பெக்டேஷன் லக்னாதிபதியே 5ஆம் இடத்துல, உங்களுக்கு லக்னாதிபதியே 12ஆம் இடத்துல. லக்னாதிபதி 5ல் இருக்கும்போது நல்ல அறிவு, ஊக்கம், புத்திசாலித்தனம், கற்பனை எல்லாம் இருக்கா சார்? நிறைய இருக்கு சார். உங்களுக்கு இல்லை சார். இதுதான் பிரச்சனை. இதெல்லாம் நீங்கள் லவ் மேரேஜ், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அரேஞ்சு மேரேஜாக இருந்தால் இது மாதிரி ஜாதகங்களை சேர்க்கும்போது யோசிக்கணும், சரிங்களா? பிரிவினை ஏன்? அடுத்தது பிரேமாஸ்ரீ ஐயா வணக்கம். 7/9/81 5:30 PM Kangeyam நீச செவ்வாய் திசை என்ன செய்யும்? இனியாவது நிம்மதியாக வாழ்வேனா? கணவருடன் சேர்வேனா? இல்லைனா சொத்துக்களை மீட்பேனா? வசதியாக வாழ்ந்த எங்களை சந்திர திசையில் நடந்துருவதால் கணவனும் பிரிந்து விட்டது, கணவரை பிரித்து விட்டது. பதிலுக்காக காத்திருக்கிறேன். உங்களது செவ்வாய் சேவை தொடரட்டும், நன்றி. ஏங்க அதிலே நீங்கள் சிம்பிளாக நீங்கள் எழுதணும்னா தமிழ்லேயே எழுதலாம். பிரேமா 7/9/81 17:30. சந்திரன் கெட்டு திசை நடந்திருக்கும், அல்லது 6ஆம் பாவகம் அதில் ஒரு கோள் இருந்து திசை நடந்தாலோ, 6ஆம் பாவாதிபதியினுடைய திசை நடந்தாலோ, பாவத் பாவம் கணவன் 7க்கு 7 லக்னத்திலிருந்து திசை நடந்தாலோ கணவருக்கு பாதிப்பு உண்டாகும்.
இவங்களுக்கு 2023 11ஆவது மாதம் 27ஆம் தேதிக்கு முன்னாடி 10 வருஷம். இவங்களுடைய லக்கணத்துக்கு 6ஆம் பாவாதிபதி திசை நடந்திருக்கு. கணவன் 7ஆம் பாவகத்துக்கு 12 குடையவன். கணவர் நோ மோர், ஹஸ்பண்ட் இல்லை. எந்த அளவுக்கு பராசரர் அஸ்ட்ராலஜி கரெக்டாக வேலை செய்து பார்த்தீங்களா? இந்த லக்கணத்திற்கு 3 குடையவன் 6இல் விபரீத ராஜயோகம். பிரேமா இவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம், அதாவது பார்த்தீங்கன்னா கவலைப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை இல்லை. உங்கள் கணவர் வந்து உங்களை விட்டு பிரிந்து இருக்கிறார், நோ மோர் அப்படின்னாக்கா ஒன்றா இல்லைனாலும் அவர் தனியாக பிரிவினைக்கு காரணம் இது. மொத்தம் 3 பாயிண்டில் வேலை செய்யும். ஒன்று கணவனுக்கு விரயம், அல்லது கணவன் இல்லாமல் போகுதல், அல்லது கணவரை விட்டு பிரிந்திருத்தல். இது மாதிரி அமைப்புகள் தான் வரும். செவ்வாய் திசை உங்களுக்கு நன்மையை செய்யும். அது 6ஆம் இடத்துல தான் இருக்கிறது. கணவருடன் சேர்வேனான்னு கேட்டீங்க, இது செப்பரேட்டாக தான் ஏற்படுத்துது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய சொந்த காலில் நிற்பீங்க. கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஒரு முறை நேரில் வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனைகள் கண்டிப்பாக சொல்கிறேன். இனியாவது நிம்மதியாக வாழ்வேனா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. கணவருடன் சேர்வதுக்கு சிரமம் இருந்தால் நிம்மதிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கவலைப்படாதீங்க. ரைட். மணிஷ் சஞ்சீவி வீராசாமி அவர்கள், கரூர். 100வது கேள்வி பதில் கடைசி 5 நிமிஷம் அவுட்டு சாருங்கிறாரு. ரைட், நன்றி தகவலுக்காக. அவரே என்ன சொல்றாருன்னா, ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்கள் பிளஸ் ஆர்வலர்கள் ஓரளவு மட்டுமே ஜோதிடம் அறிந்த ஜோதிடர்கள் அனைவருக்கும் இவரின் பதிவுகள் சிறந்த கலங்கரை விளக்கம். அதான் உலகறிய செய்துட்டோம்ல, எப்படியா இருந்தாலும் ஒரு 400-500 கேள்விகளுக்கு பதில சொல்லியாச்சு. ஆக ஒரு அஸ்ட்ராலஜர் ஒரே இடத்துல ஒரே விலாசத்தில் அப்பழுக்கற்ற தன்னுடைய சேவையை ஆளுக்கு ஆள் மாற்றி மாற்றி சொல்லாமல், என்னுடைய எந்த இந்த பாலிசியை விட்டு கீழே போகாமல், புதிய புதிய மெத்தடுகளை பற்றி ஆய்வு செய்யாமல் இருக்கக்கூடிய பழைய மெத்தடை பொலிவாக்கி வரக்கூடியவர்களுக்கு வழிகாட்டுவது ஒரு கலங்கரை விளக்கமே. நன்றி ஐயா. வழிகாட்டி குருவை தேடி தேடுதலில் எமக்கு கிடைத்த சுயநலமில்லாத சிறந்த குரு ஆசீர்வாதங்கள். கரூர் சஞ்சீவி வீராசாமி. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கு நன்றி. அன்னைக்கு என்னை தேடி வந்துட்டீங்க. உங்களை நானே என்னுடைய வாகனத்திலே அழைச்சிட்டு போய் உங்களை அங்கே மகிழ்ச்சியோடு அங்கே இறக்கி விட்டது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா you are a senior citizen. 72 வயசில் உங்களிடம் இருந்த தேடுதல் என்னை மெய்சிலிருக்க வச்சது. என்ன ஒன்று, உங்களுடைய கடக லக்கணம். நீங்கள் உங்களுடைய அந்த இதில் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரண ஜாதகத்தில் உங்களுடைய லக்கணத்தை வைத்து உங்கள் ஜாதகத்தை வைத்து ஏன் இத்தனை ஆண்டுகள் ஜோதிட தேடல் இருந்தது, எனக்கெல்லாம் 19 வயசுலேருந்து 18லேருந்து தேடி இவ்வளோ நூல்களை படிச்சுட்டு அதுக்கப்புறம் மக்களை சந்திக்க ஆரம்பித்தாச்சு. ஃபீல்டுக்குள்ளார வந்து 23 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நீங்கள் ஏன் இன்னும் ஃபீல்டுக்குள்ளார வரல? அப்போ உங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன? ஆக நீங்களும் நானும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம்னு சொல்லி என்னை தேடி வந்தீங்க. நான் வெற்றி பெற்றது எப்படி, நீங்கள் ஏன் வெற்றி பெறவில்லை? ஒரு உதாரண ஜாதகத்தில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். சரவணன், கன்னி செவ்வாய் கடலை வெற்றுமா? அதான் உங்களுக்கு போட்டாச்சு. Babu, right. Can you share my prediction sample horoscope? Veera, Madurai. Babu, அதாவது இது ஏற்கனவே உங்களுக்கு சிங்கப்பூரில் வேலை பார்த்ததா சொன்னீங்க. Right. Foreign job, foreign job கிடைக்குமா? 13/8/84 1:31 AM. நீங்கள் முதல்ல வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, கரண்ட்லி வந்து சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறீங்க, ரைட். அப்போது not satisfied with my job and trying for UK Canada. அதாவது உங்களுடைய ஜாதக அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூகே ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட்டு. கனடா போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியனுடைய திசையில் சுக்கிரனுடைய புத்தி, சுக்கிரன் இப்போ 4ஆம் இடத்துல இருக்குது. சூரியன் ஜலராசியில் இருக்கும் பொழுது 20/5/2024க்கு மேலே வெளிநாடு சம்மந்தப்பட்டதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி நீங்கள் ட்ரை பண்ணவான்னு கேட்டிருக்கிறீங்க, முயற்சி. அப்போது யூகே வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் யூகேல ட்ரை பண்ணுங்கள், அது நல்ல விதமான ஒரு இது கிடைக்கும். சனி திசையில் வீனஸ் புத்தி முடிஞ்சு அந்த 24 ஜூன் மாதம் 2024 ஜூனில் ட்ரை பண்ணுங்கள். ஆக இன்னொரு கண்ட்ரி நீங்கள் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? நன்றி மிஸ்டர் மதிவாணன். அடுத்தது பி ஹாப்பி சார், கும்பத்தில் ராகு இருந்தால் என்ன பலன்? அதாவதுங்க கும்பத்தில் ராகுங்கிறது ராகுவோ கேதுவோ ரெண்டும் பார்ட்டு தான். சரிங்களா? மேச ராகு மோசம் செய்யாது, அதனால் கேது அங்கே இருக்கக்கூடாதா? ரிஷபம், அதே மாதிரி தனுசு, தனுசுல ராகுவோ கேதுவோ போட்டிங்கன்னா நேராக மிதுனத்துக்கு தான் இன்னொரு பார்ட்டு போகும். எங்கே இருந்தாலும் நம்மளுடைய ஆசைகளை பேராசையாக மாற்றக்கூடியது ராகு.
கேது என்பது ஆசைகளை நிராசையாக செய்யக்கூடியது கேது. என்னன்னா கேதுக்கு மல்டிபிள் பல முகங்கள் இருக்குது, பன்முகத்தன்மை உடையது. ராகு ஒரே முயற்சி தான், ஒரே தன்மை தான். முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஒரு ஷேர் மார்க்கெட்டை கண்டுபிடிச்சிருச்சு உள்ளார அப்படின்னா அந்த திசை வருது, அவருக்கு நல்ல லாபஸ்தானத்தில் இருக்குது, 3 6 10 11 இருக்குது. அடித்து இறங்குனாருன்னு வைங்க, நல்ல டேலண்ட் இருந்ததுன்னா அது வந்து ஒரு 100 கோடி ரூபா சம்பாதிச்சுட்டு வெளில வந்துடுவார். கேது அப்படிங்கிறது இல்லை, அதுக்கு ஆப்போசைட்டாக இருக்கும். ஆக அதீதமான பேராசை. இன்னொன்று கேது ஆச்சாரமான வாழ்க்கை, ஆச்சாரமான எந்த பெரிய இலக்கும் இல்லாமல் மன மகிழ்ச்சியாக கணவன் மனைவி வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க. இதே ராகு அப்படின்னு வரும்பொழுது சாதாரணமாக குடிசையில் இருக்கிறவங்க கோபுரத்துக்குள்ளார வரணும்னு ஆசைப்படுவாங்க. இவ்வளோதான். இதுக்கு நான் விரைவில் ஒரு வீடியோ போடுறேன். வணக்கம் ஐயா, பழனி, திருவண்ணாமலை பழனி மீனராசிக்காரர், 4-5 வருஷமாக என்னுடைய வாடிக்கையாளர், வாழ்த்துக்கள். ராம்மூர்த்தி எக்ஸலண்ட். அடுத்தது thank you for the informations. அது ராகு கேது யோகம் தோஷமானது ஏன்? நல்லதாங்க இருந்தது, அதை தோஷமாக லக்கணத்தில் போட்டு ரெண்டாம் இடத்துல போட்டு தோஷம் பண்ணி அதை எல்லா இடத்தையும் துவம்சம் பண்ணிட்டாங்க. தோஷம் துவம்சம். இதனால் என்ன ஆகிடுது, பலருடைய வாழ்க்கையில் உண்மைத்தன்மைகளை புரிஞ்சிக்க முடியாமல், சரி ஒரு ரூமர்ஸ் கிளப்பியாச்சுன்னா அஸ்ட்ராலஜியில் அடுத்த நிமிஷம் ரூமர்ஸ் தான் ஜெயிக்கும். சர்பதோஷம் முன்னாடி நாகதோஷத்தில் ஆரம்பித்தாங்க. நாகதோஷத்தில் எப்படி ஆரம்பித்தாங்க அப்படின்னா, அப்போல்லாம் எங்கள் சின்ன வயசில் கிளி ஜோசியம் பார்க்குறதுக்கு வருவாங்க. இன்னொன்று அந்த சுவடி போட்டு பார்க்குறதுக்காக வருவாங்க. அவங்க ஏற்கனவே அந்த சுவடிக்குள்ளார நம்மக்கிட்ட காட்ட மாட்டாங்க. இதை இருந்தால் போடும்பாங்க. எங்கள் அக்கா இப்படி போடுவாங்க, இப்படி பிரித்து காட்டுவாங்க, பாம்பு பார்த்தியா? சரி, மறுபடியும் வந்து குலதெய்வம் என்னன்னு கேட்டு சாமியை கும்பிட்டு மறுபடியும் இன்னொன்று போடு, இந்த பக்கம் போடும், அதுலேயும் வந்துட்டு பாம்பு, உனக்கு நாகதோஷம் இருக்குது. இப்படி ஆரம்பித்து இதை ட்ரூ பண்ணணும்னா கோள்களை வச்சு நம்ம ஏதோ ஒன்று விளையாண்டாகணும். அப்போ லக்கணத்தில் போட்டாலும் 7ல் போட்டாலும் ராகு கேது, 2ல் போட்டு 8ல் போட்டாலும் ராகு கேது. ராகு கேது தோஷமா? என்னை பொறுத்த வரைக்கும் தோஷமே கிடையாது. அது ஒன்று பேராசை அல்லது ஆசையற்ற தன்மை. லக்கணத்தில் கேது பொதுவாக அது இருக்கிற வீட்டை பொறுத்து. சில வீடுகளில் இருந்ததுன்னா ஒன்றும் எந்த ஆசையும் இருக்காது, அல்லது ஆசைப்பட்டது கிடைக்காது. அந்த லக்கணத்தில் கேது இன்னொரு பொண்ணையும் பிடிச்சிக்கலாம், அதுவுமே ஆசைப்பட்டது கிடைக்காது. ரெண்டும் ஜாதகம் பார்க்க போகுது. அப்போ பார்த்துட்டு என்ன, உனக்கும் லக்கணத்தில் கேது, நினச்சதெல்லாம் பெருசாக நடக்கலையே. ஆமாங்கய்யா தம்பி, உங்களுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறேங்க, யார் சேர்த்தது இதை? சார் ராகு கேதுக்கு ராகு கேது தான் சேர்க்கணுன்னாங்க.
இதைத்தாங்க வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோலாம் யூடியூப்பில் ட்ரெண்டிங் ஆகிறது இல்லை, வாய்ஸ் பிரச்சனையினால. ஆக விரைவில் ஒரு நாள் நம் தமிழக மக்களே இந்த வீடியோக்கள்லாம் ட்ரெண்டிங் பண்ணுவீங்க. ரைட். செல்வமணி ஐயா வணக்கம். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது, மேசத்தில் கேது, துலாத்தில் ராகு, என்ன பலன்? பலன்கிறது லக்கணத்தை போட்டு தசாபுத்திகளை வச்சு பலனை கேட்கணும் சார். இதுதான் பொதுவாக உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். எனக்கு எப்பொழுது அடுத்தது பெருமதிப்புக்குரிய ஐயா, எனது பெயர் அஜய், வயது 26, கடகம், கடக லக்கணம், ஆயில்யம் 3ஆம் பாதம். ரைட். எனக்கு எப்பொழுது வேலை கிடைக்கும் என்பது மட்டும் தயவு செய்து சொல்லுங்கள். அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? அது சம்பந்தமாக நான் முயற்சியை தொடர்ந்து செய்து வருகிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. ரைட். அரசு வேலை நான் விளக்கம் தான் சொன்னேன். சூரியன் ப்ளஸ் செவ்வாய் இது எல்லாமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும். 28/12/1996 20:45 சென்னை. கடக லக்கணம், 10ஆம் பாவாதிபதி ராகுவின் சேர்க்கை தான் தீவிரத்தன்மை. ராகுவின் சேர்க்கை தீவிரமாக போராடிதான் அவர் அந்த வேலையை வாங்க முடியும். இவரை பொறுத்தவரை அந்த சனி திசை, சனி புத்தி, சனி பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம், அதிர்ஷ்டம் இல்லை. அப்போ உழைப்பால் மட்டுமே தான் முன்னேறணும். எப்போ 9ஆம் பாவாதிபதி நீசமாகி 9இல் சனிக்கு எதிர்ந்தோ உழைப்பால் உயர்வு. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கடின உழைப்புக்கு ஈடு இணை இல்லை. என் பதில் என்னவென்றால் லக்கில் வர முடியாது, நல்ல மெரிட்டில் படித்து பாஸ் பண்ணணும். சனி புத்தி ஓடிட்டு இருக்கு. 2026 3வது மாதத்துக்கு மேலே தான் உங்களுடைய அந்த என்னென்ன அந்த தேர்வில் எழுதுறது, தேர்ச்சி விகிதம், அதில் கொஞ்சம் நீங்கள் மெரிட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? குமரேசன், ராகு கேது யோகம் தோஷமானது ஏன்? வாழ்வியல் ஆலோசகருக்கு பழைய அந்த கணீர் குரல் மிக விரைவில் திரும்ப வேண்டும் இறைவா. நன்றி. ஏதோ ஒரு ஜீவன் நம்மளுக்காக பிரார்த்தனை பண்ணுது, அதுதாங்க வேணும். ஏன்னா என்னுடைய லக்னாதிபதி 12ஆம் இடத்துல ரெட்ரோ கிரேட் ஆகியிருக்கும். நான் அடுத்தவங்களுக்கு உயர்வுக்காக படைக்கப்பட்டவன், நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். ஆனால் எனக்காக ஒரு ஜீவன் பிரார்த்தனை பண்ணதுன்னா அந்த ஜீவனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சில காலங்கள், எதுவும் சில காலம், இந்த கம்பீரமான குரல் ஒலித்த காலங்கள் மிக விரைவில் மீண்டு மீண்டு வருவேன். மீண்டும் நாம் அந்த குரலில் விரைவில் சந்திக்க போகிறோம். நன்றி ஐயா.
சங்கர், திருமணம் எப்போது நடக்கும், முன்னேற முடியுமா? சங்கர், 40 வயசுக்கு மேலாச்சு சார். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு பதில் சொன்ன ஞாபகம். 40 வயசாக உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலைன்னு விளக்கம் கொடுத்துருந்தேன். அதுதான் என்னன்னு தெரியல. 14/1 11 டிகிரி. ராகுவேல் சந்திரன் 2007 அதாவதுங்க திருமணம் என்பது 7ஆம் பாவாதிபதி உங்கள் ஜாதகத்தில் 6 கூடையனோட சேர்ந்து 2ஆம் இடத்துல தான் இருந்தது. சரிங்களா? இந்த ஜாதகம் எப்படி 3 வயசு வரைக்கும் சுக்கிரன், சூரியன் 9 வயசு வரைக்கும், சந்திரன் 19 வயசு வரைக்கும், செவ்வாய் 26 வயசு வரைக்கும். சரியான 26வது வயதில் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ராகு திசை நடப்பதால் முரண்பாடான சிக்கல்களை கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு எதிர்மறையான வரன்கள் இப்படியெல்லாம் அறிமுகப்படுத்தி இந்த 9 19 கரெக்டாக வந்து 27 வயசுக்கு மேலே 27லேருந்து உங்களுக்கு ராகுனுடைய திசை திருமணத்தை தடுத்தது. ரைட். முன்னேற முடியுமா? ஏன் சார் முன்னேற முடியாது? நம்ம உடம்புல 9 வாசல் இறைவன் படைச்சிருக்கான். 9 வாசல் இருக்கு. ஒரு கதவை இழுத்து முன்னா இன்னொரு கதவு திறக்கும். முன்னேற்றம் என்பது உங்களுடைய லக்னாதிபதியினுடைய திசையில் 23/11/2025 குரு திசை வரும். கேள்வி பாருங்க, குருவோட அந்தரத்தில் கேட்டிருக்கிறீங்க. லக்னாதிபதி 11ஆம் இடத்துல அனைத்து வகையான லாப மேன்மைகளையும் கண்டிப்பாக பெறுவீங்க. ரைட். அடுத்தது சரவணன், சிம்ம கேது கும்ப ராகு பலன் சொல்லுங்க. ராகு அட் சதயம், கேது அட்டு மகம். ஸோ ஓன் ஸ்டாரில் இருக்குங்க, சொந்த நட்சத்திரத்தில் இருக்குது. அன்னைக்கு தசாபுத்திகள் என்ன, மற்ற கிரக நிலைகள்லாம் பார்த்து உங்களுக்கு அது சார்ந்த தொழிலில் ஈடுபட்டீங்கன்னா ராகு அப்படிங்கிறது கலப்படம், மாடிஃபிகேஷன்ஸ். கேதுங்கிறது பக்கா நூதனம். ஸ்டண்டு வைக்கிறாங்க இல்லையா, ஸ்டண்டு, அதெல்லாம் கேது. அடைப்புகளுக்கு ஒரு ஸ்டண்டு வச்சுட்டு வர்றாரு. இன்னைக்கு போய் பார்த்துட்டு வர 1,00,000 ரூபா ஒரு ஸ்டண்டுக்கு, 2 ஸ்டண்டுக்கு 2 லட்சம் ரூபா. கேதுனுடைய தன்மை. இதெல்லாம் நம்ம ப்ரிடிக்ஷன்ஸில் இப்படி பொதுவான கேள்விகளை சொல்லவே முடியாது. ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும்.
ஐயா வணக்கம். காளி சஸ்வின் சண்முககுமார், நீங்கள் சொல்வது போல் நான் அரபு நாட்டில்தான் இருக்கிறேன். என் கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கேட்ட கேள்வி, நான் வந்து கல்ஃபில் இருக்கிறீங்களான்னா ஆமாம் சாருங்கிறார். ஓமன் நாட்டில் இருக்கிறார் அவர். அவருக்கு அப்பாயின்மெண்ட்டு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளை மறுநாள் கொடுத்துருக்கேன். வணக்கம், உங்கள் சேவைக்கு வாழ்த்துக்கள் ஐயா. ஜாதகி பெயர் விஜி, 29/5/1995. அரசு வேலை எப்போது, எந்த துறையில் வேலை கிடைக்கும், எந்த துறை சார்ந்த அரசு தேர்வுக்கு முயற்சி செய்வது? ரைட், முயற்சி நம்மளது, முயற்சி கண்டிப்பாக கொடுக்கும். அரசு வேலை 10ஆம் பாவகம் பற்றிய கேள்வி, அதுக்குண்டான தசா புத்தி, சூரியன் செவ்வாய் சப்போர்ட், குரு பார்வை, இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். 29/5/1995. பிறந்த நேரம். ஏஞ்சாமி, பிறந்த நேரமே நீங்கள் கொடுக்கவே இல்லையே. விஜய் வந்து பிறந்த நேரம், இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். நிறைய ஜோதிட ஆர்வலர்கள், ஆரம்ப நிலை ஜோதிடர்கள்லாம் போர் அடிக்கும். கரெக்டாக டைம் டேட்டா பொறுத்து டயத்தை கொடுக்கணும். அதாவதுங்க அருண் கொடுக்குறாங்க. அருண் என்ன கேட்டிருக்காரு? வணக்கம், எனக்கு ராகு ரிஷபத்தில் இருக்குது, விருச்சிக லக்கணம், ராகு திசை 2010லேருந்து நான் வந்து ஒரு பெண், மேரேஜ் 35 வயசாச்சு. இப்போ சுக்கிர புத்தி நடக்கிறது, அது ஏழுக்குடையவனுடைய புத்தி. கடைசி 3 புத்தி கெடுதல் தான் செய்யும் என்று கூறுகிறார்களே. அப்படியெல்லாம் இல்லை சாமி. உங்கள் லக்கணத்துக்கு விருச்சிக லக்கணத்துக்கு ஏழுக்குடையவன் சுக்கிரன், சூரியன் 10 குடையவன், சந்திரன் பாக்கியாதிபதி, செவ்வாய் லக்கணாதிபதி. எப்படி கிடக்கும்? பொதுவாக சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். லக்கணத்தை வச்சு எல்லாத்தையும் பார்க்கணும், சரிங்களா? சூரியன் சந்திரன் செவ்வாய் புத்தி பற்றி தெளிவுபடுத்தவும். இல்லை நீங்கள் வந்து உங்கள் டேட்டா பொறுத்து டைம்லாம் போட்டிருந்துருக்கணும். பரவாயில்ல, நல்லா இருக்கும். 3 புத்தியும் நல்லா இருக்கும். அந்த ராகு யார் ஸ்டாரில் இருக்குன்னு பார்க்கணும். மற்ற புத்திநாதர்கள்லாம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்க்கணும். அதே சரவண லக்ஷ்மணன் தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால் டேட்டா பொறுத்து போடுறீங்க, டயத்தை போட மாட்டேங்கிறீங்க. என்னுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க. Vimal Sachi, thank you sir, வாழ்த்துக்கள் விமல்.
ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 2000 அதாவது விடுபட்ட கேள்வி பதில் 5ஐ பார்த்தோம். இன்னும் ஒரே ஒரு 6 பார்ட் இருக்குது. அதையும் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம உதாரண ஜாதகத்துக்கு போயிடுவோம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.